Hi friends, welcome to Jai abi style. நம்ம வந்து சீப்பாக கிடைக்கும் போது வெங்காயம் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து அதை நம்ம அப்படியே கவரில் வச்சிடக்கூடாது. அதேமாதிரி வந்து ஆனியன் கூடையில் நம்ம மொத்தமாக கொட்டி வச்சுட்டா சீக்கிரமாக வந்து அந்த மொளை விட்டுடும். இன்னொன்று சீக்கிரம் அழுகி போயிடும். அதனால் நம்ம வந்து இன்றைக்கி அதை மாதிரி மொளை விடாமல் கெட்டு போகாமல் அதுக்கு நம்ம எப்படி நம்ம வந்து வெங்காயத்தை வைக்கலான்றதை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இது மாதிரி ஒரு பெருசாக ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதாவது அந்த வேர் பகுதி கீழேயும் அந்த ம அந்த துளிர் விடும் இல்லையா, அந்த பகுதி மேலே மேலே பார்த்த மாதிரி இது மாதிரி நீங்கள் எல்லாமே வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வெங்காயம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அந்த அந்த துளிர் விடுது இல்லையா, அந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து காற்று போ தன்மை அதிகமாக இருக்கும். காற்று போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அழுகி போகிறதுக்கு எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி கூடையில் நம்ம மொத்தமாக கொட்டி வச்சுக்கோம், அது அந்த வெங்காயம் வந்து சாஞ்சிரும். சாஞ்சப்போ என்ன பண்ணும், அந்த இன்னொரு வெங்காயம் இன்னொரு வெங்காயம் உறையும் போது கேப்பு காற்றோட்டம் இல்லாமல் நமக்கு சீக்கிரம் வந்து அது வந்து முளைப்பு விட்டுடும். அதனால் அதுமாதிரி முளைக்காமல் இருக்கணும், ரொம்ப கெட்டு போகாமல் இருக்கணும்னா இன்றைக்கி இது மாதிரி இந்த மேலே இருக்கிற தோல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி இருக்கிற வெங்காயம்லாம் அடிப்பகுதியில் வேறு பகுதியெல்லாம் பிச்சுட்டு நீங்கள் இது மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து கெட்டே போகாது. அதனால் எப்போ வெங்காயம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா, நான் காமிச்ச வெங்காயம் ரொம்ப ஈரப்பதமாக இருந்துச்சு. இது மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா உங்கள் ரொம்ப நாளைக்கு வெங்காயம் கெட்டு போகாமல் இருக்கும். வாங்க அடுத்த டிப்ஸ் போகலாம். இப்போ நம்ம இது மாதிரி ட்ராவல் பேக் இருக்கும் இல்லையா, நம்ம நிறைய துணி திங்ஸ் நிறைய நம்ம அடுக்கி கொண்டு போகும்போது டைட்டாக மூடும்போது ரொம்ப நம்மளுக்கு சிரமமாக இருக்கும், சிக்கிக்கும். எனக்கு வந்து சென்டர் பகுதியில் நிறைய துணி வைக்கிறது நான் ஓரளவுக்கு போய் சைடில் வந்து கொஞ்சமாக தான் ஸ்பேஸ் இருக்கும். அந்த இடத்துல வந்து சரியான நம்ம ஒரு அதிகமாக துணியோ இல்லை வேறு ஏதாவது பொருள் வச்சுட்டா நம்மளுக்கு வந்து பூட்டும்போது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த லா எனக்கு சரியாக கவர் ஆகலை வீடியோவில். அந்த எண்டில் வந்து சுத்தமாக எங்களுக்கு வந்து ஓப்பனே ஆகல, நல்லா சிக்கிக்கிச்சு. இதுக்காக நம்ம கடையில் போய் கொடுத்து பேகு சரி பண்ணுவோம். எனக்கு இந்த ஓ ஓரத்துலேயும் அந்த ஓரத்துலேயும் அந்த மாதிரி சிக்கிக்கிச்சு, ஓ சரியாக ஸ்மூத்தாக இல்லாமல் நம்ம கடையில் கொண்டு கொடுத்தா திரும்பவும் சரி பண்ணி நம்மளுக்கு வந்து இதே கலரில் நம்ம போட்டு கொடுக்க மாட்டான். சப்போஸ் மேட்சிங்கெல்லாம் வேறு எதுனா போட்டு கொடுப்பான், மேட்ச் அந்த மாதிரி ஜிப்பாக. அதை நம்ம வந்து வீட்டிலே சரி செய்யலாம். அப்போ வாங்க நம்ம வீட்டிலே நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை நான் இந்த பக்கம் திருப்பிக்கிட்டேன் பேகை, சைடில் உங்களுக்கு நல்லா இப்போ செஞ்சு காமிக்கிறேன். இது மாதிரி நம்மளுக்கு வந்து சைடில் வந்து அதிகமான பொருள், அகலமான பொருள் இல்லை பெரிய பொருள் வைக்க முடியாது. அதுக்கு தான் நம்ம வந்து இது மாதிரி வைக்கும்போது அது அழகாக ஸ்மூத்தாக இருக்கணும்னா இப்போ இது மாதிரி வீட்டில் நம்ம குளிச்சு தூக்கி போகிற துண்டு சோப்பு இருக்குது இல்லையா, குளிக்கிற சோப்பு, அந்த சோப்பு தான் இன்றைக்கி நான் வச்சு சரி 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 பண்ணப்போ அந்த சோப்பு எடுத்து அந்த ஜிப்பு மேலே வந்து அதை எஜ்ஜி ஓரத்தில் வந்து இது மாதிரி நல்லா தடவிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா அழுத்தி மேலத்துக்கு தடவிக்கோங்க. ஏன்னா இந்த மெல்லிச சாஃப்டான பகுதி இல்லையா, அதனால் அந்த சோப்பு வந்து நல்லா வந்து அதில் வந்து த படற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த ஓரம் அந்த ஓரம் நல்லா தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். அதேமாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லும் நம்மளுக்கு வரவும் வராது, நல்லா வாசனையாகவும் இருக்கும் பேகு. நம்ம பேக் எல்லாமே ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை ட்ரெயின்ல எல்லாம் நம்ம கீழே தான் வச்சுருவோம், காலுக்கு அடியில் இல்லை மேலே வைப்போம். அப்போ நிறைய பேர் செப்பலை மிதிச்சிட்டு போய்வாங்க போவாங்க, அது மாதிரி ஸ்மெல்லு கூட நம்மளுக்கு எதுவும் வராமல் இருக்கும்.
இந்த ஜிப்பு வந்து ஈஸியான முறையில் நம்ம வந்து வீட்டில் சரி பண்ணிக்கலாம். எல்லாம் ரெண்டு டூ இன் ஒன்னாக கூட இருக்கும் நம்மளுக்கு. இப்போது நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். ரெண்டு சைடு பிடிச்சிட்டு ஓரளவுக்கு மேலே இன்னொரு வாட்டி நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா செம்மையாக இருந்துச்சு பாருங்கள். அந்த ஜிப்பு நல்லா ஸ்மூத்தாக போச்சு நல்லாவே. கண்டிப்பாக நம்ம சின்ன சின்ன விஷயத்தை நம்ம வீட்டிலே சரி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ நான் போடுறேன் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நல்லா நல்லா க்ளோஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இதை சின்ன சின்ன இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்ச அது வீட்டில் வச்சுருக்கிற பொருளையே வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். கடைக்கு கொண்டு போகாமல் நம்மளுக்கு வந்து பைசா மிச்சமாகும். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூல் பேக்கோ இல்லை வேறு ட்ராவல் பேக் எதுவாக இருந்தாலும் இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த இந்த டிப்ஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும் இந்த ட்ரிப்பு. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. இப்போ சென்டரும் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கும் நான் வந்து இதே மாதிரியே சோப்பு தேய்ச்சிக்கிட்டேன். ரெண்டு சைடு நான் நல்லா வந்து ஈவனாக வந்து நான் சரி பண்ணிக்கிட்டேன் சோப்பு தடவி. கண்டிப்பாக இதை நீ செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம வந்து சோப்பு வச்சு தான் எல்லாம் பண்ணிட்டோம். வாங்க, நான் அடுத்த டிப்ஸ் போகலாம். இப்போ என்னென்னா இது மாதிரி வந்து ஃபுட்டு வாங்குவோம் இல்லையா, அந்த டப்பா வந்து ஹைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் பாதி சைஸ் டப்பா கூட நம்மளுக்கு வரும். நம்மளுக்கு வந்து ஹைட்டாக டப்பா இது மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. அதேமாதிரி நம்மளுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு இது மாதிரி கொட்டாங்குச்சி இருக்கும் இல்லையா, அந்த கொட்டாங்குச்சி அதில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி ஃபுல் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. இந்த சம்மர் டைமில் இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கரண்ட்டு பில் ரொம்ப மிச்சமாகும். அடிக்கடி கரண்ட்டு போகும். அதுக்கெல்லாம் ஒரே தீர்வு நம்ம இதை வச்சு தான் பண்ண போகிறோம். அந்த கொட்டாங்குச்சி முழுகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்குன்னு நான் சொல்கிறேன், வாங்க பார்த்துக்கிட்டே வாங்க. இது நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் இல்லை டென் ஹவர்ஸ் நம்ம வந்து இதை ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஐஸ் வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். வாங்க, நம்ம கொண்டு போய் நம்ம வந்து இப்போ வச்சிடலாம். கண்டிப்பாக வந்து எட்டு மணி நேரம் ஆகும் இது நல்லா வந்து ஐஸ் கட்டுறதுக்கு. அது மாதிரி சரி ஆகட்டும். வாங்க, நம்ம அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். ஐஸ் கட்டி இப்போ நல்லா எயிட் ஹவர் ஆகிடுச்சி. இப்போ எடுத்துகிட்டு வரலாம் வாங்க. எடுத்துகிட்டு வந்து இப்போது நல்லா வந்து அந்த கொட்டாங்குச்சி இருக்கிற இடமே தெரியாமல் நல்லா வந்து ஐஸ் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா வந்து ரொம்ப கட்டியாக இருக்குது. இது எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து கட்டி போயிடுச்சு. அந்த சம்மர் டைமில் அடிக்கடி கரண்ட்டு போகும் இல்லையா, அந்த டைமில் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிற பொருள் நிறைய பொருள் நம்மளுக்கு வந்து வீணாக போயிடும். அந்த கூலிங்ஸ் போதுமான அளவு இல்லாதனால பால், மாவு, தயிர், நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நம்மளுக்கு வந்து கெட்டு போயிடும். அதை மாதிரி கெட்டு போகாமல் ஃப்ரிட்ஜில் கரண்ட் இல்லைன்னாலும் ஒரு த்ரீ டூ ஹவர்ஸுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும் அப்படின்னா இப்போ இது மாதிரி நம்ம வந்து எந்த ஒரு இடத்துல நம்ம பொருள் முக்கியமான பொருள் வச்சுருக்கோமோ அது பக்கத்தில் நம்ம வந்து இதை வச்சிடலாம் கொண்டு போய். இது மாதிரி நான் அந்த சென்டர் பகுதி நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது மூ மூணாவது ட்ரே சூஸ் பண்ணிக்கிட்டேன். அதில் தான் போயிட்டு இப்போ அதில் முக்கியமான பொருள் அதில் தான் வைப்பேன் நான் சென்டராக. அதாவது பால், மாவு, தயிர், மல்லி கருவேப்பிலை அது மாதிரி புதினாலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் இந்த சென்டர் இதில் வைப்பேன் இல்லையா, அங்கே அந்த இடத்துல நம்ம வந்து இந்த ஐஸ் கட்டியை நம்ம ஃபார்ம் பண்ணோம் இல்லையா, அதை வச்சுக்கிட்டேன். இது வைக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த இந்த இதோட கூலிங் அதில் எல்லாமே நம்மளுக்கு சேர்ந்த மாதிரியே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பாலும் சரி மாவும் புளிக்காது, பாலும் கெட்டு போகாது, தயிர் நம்மளுக்கு புளிச்சு போகாமல் ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது மாதிரி நம்ம வந்து கரண்ட் போயிட்டு இருக்கும்போது நாலோ ஐந்தோ கூட நம்மளுக்கு வராது. சம்டைம் வந்து ஷட் டவுன் போட்டாலும் நம்மளுக்கு வந்து கரண்ட் ஒரு நாள் அப்புறம் போயிடும் இல்லையா, அந்த டைமில் இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவும் இது மாதிரி நீங்கள் ஒரு ஒரு ஐஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உள்ள இருக்கிற பொருள் எதுவுமே நம்மளுக்கு கெட்டு போகாது கரண்ட்டு போனாலும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சம்மருக்கு அடிக்கடி நம்மளுக்கு எல்லார் வீட்லேயுமே கரண்ட்டு போகும். நான் வந்து இந்த இந்த இடத்துல வச்சுக்கிட்டேன் எல்லாமே. அதாவது எது நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுறோமோ அந்த பொருளெல்லாம் இந்த பக்கத்தில் வைக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லாமே இந்த பக்கம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த கூலிங் இருக்கிறதுனால பால் எப்போவும் நம்மளுக்கு கெட்டு போகாது, மாவும் புளிச்சு போகாது. நம்மளுக்கு வந்து பலாயிரம் காசு நம்மளுக்கு மிச்சமாகும். எந்த பொருளும் நம்ம தூக்கி கீழே கொட்ட வேண்டியது வராது. நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஒரு டிப்பு உங்களுக்கு. நான் தயிர் டப்பாவும் அதிலே வச்சுக்கிட்டேன். இந்த டிப் பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.